Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவில் இருந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்தவர் பரிதாபமாக உயிரிழப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏற்பட்டுள்ள பரிதாபமான நிலை. டொனால்ட் ட்ரம்பின் பிரம்மாண்ட விருந்தில் கலந்து கொண்ட இலங்கையர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம், அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். மஹிந்தவுக்கு எதிராக வழக்கு தொடுத்தவரின் நிலை. இலங்கையில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய விபத்து, புதிய திருப்புமுனையாகும் சொகுசு ஜீப். கேகல்பத்ர பத்மே தொடர்பில் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விசேட அறிக்கை. உள்ளக விசாரணையால் தமிழ் மக்களை ஏமாற்றியதா ஐநா? தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்ள நெதர்லாந்தில் இருந்து வந்த நபர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். எல்லா பிரதேசத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஒன்பது வளைவு பாலத்தை பார்வையிட்ட வெளிநாட்டவர் நேற்று வளைவு பாலத்துக்கு அருகாமையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் நெதர்லாந்தின் வெனிசுலாவில் வசிக்கும் டச்சு நாட்டவரான ஆண்டோனியஸ் பீட்டர் என்ற அறுபத்தி ஒன்பது வயதுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தனது அறுபத்தி இரண்டு வயது காதலி மற்றும் பதினெட்டு வயது டச்சு நாட்டவர்கள் கொண்ட குழுவுடன் சுற்றுலாவுக்காக இலங்கைக்கு வந்திருந்தார். அவர்கள் இல்ல பகுதியை பார்வையிட வந்து பண்டாரவளை நகரில் உள்ள பிரபல்யமான சுற்றுலா ஹோட்டலில் தங்கியிருந்தனர். நேற்று எல்லா வரலாற்று சிறப்புமிக்க ஒன்பது வளைவு பாலத்தை பார்வையிட குழுவொன்று வந்தபோது இந்த நபர் திடீரென்று உயிரிழந்தார். அவரின் மரணம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் தற்பொழுது கொழும்பில் தங்களுக்கு ஏற்ற வீடுகளை கண்டுபிடிக்க கடுமையாக முயற்சித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏற்ற வீடுகளை கண்டுபிடிக்க அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பணியாற்றி வருகின்றனர். அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வாகனங்களையும் இழந்ததால் சிலர் தங்களின் சொந்த பயன்பாட்டுக்காக வாகனங்களை கண்டுபிடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ கொழும்பில் குடியேற பொருத்தமான வீட்டை தேடி வருவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு ஏற்கனவே பத்திரமுல்லையில் வீடொன்றை கண்டுபிடித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வீடுகள் இன்னும் முறையாக ஒப்படைக்கப்படவில்லை. மேலும் எதிர்வரும் நாட்களில் அந்த வீடுகள் கையளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விதவை ஓய்வூதிய அரசியலமைப்பின் கீழ் வழங்கப்படவில்லை. ஆனால் ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரச மாளிகைகள் இழப்பின் காரணமாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணியாளர்களுக்கு தங்குமிடம் வழங்குவது கடுமையான பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த இலங்கையில் பிறந்த சமத் ஃபலிஹாபிட்டிய என்ற தொழிலதிபர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய செயற்கை நுண்ணறிவு திட்டத்துக்கான இரவு விருந்தில் பங்கேற்றுள்ளார். மைக்ரோசாப்டினை இணை நிறுவனர் பில்கேட்ஸ், ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக், மெட்டா தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜுக்கர்பெர்க், ஓபன் ஏஐ தலைமை நிர்வாக அதிகாரி சேம் ஆல்ட்மேன் மற்றும் கூகுள் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை உள்ளிட்ட பல தொழில்நுட்ப தலைவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். வெள்ளை மாளிகையில் விருந்துகள் மற்றும் நிகழ்வுகள் நடைபெறும் ரோஸ் கார்டனில் குறித்த இரவு விருந்து நடத்தப்பட்டது. இலங்கையில் பிறந்து கனடாவுக்கு குடிபெயர்ந்து பின்னர் அமெரிக்காவில் குடியேறிய நாற்பத்தொன்பது வயதான கனடிய அமெரிக்கரான சமத் பலிகாபிட்டிய ஆல் இன் ஃபோகாஸ்டின் சமூக மூலதன நிறுவனராகவும் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இருக்கிறார். இந்த நிகழ்வுக்கு தொழில்நுட்ப நிறுவனராக அவர் அழைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் மார்க் ஜுக்கர்பெர்க்கின் அழைப்பின் பேரில் ஃபேஸ்புக்கில் மூத்த நிர்வாகியாகவும் அவர் பணியாற்றியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தோரின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் புதிய தபாலக காரியாலயத்தின் அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் நேற்று பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முப்பது வருடங்களாக அரச சொத்துக்களையும் இடங்களையும் பாவித்துக் கொண்டிருந்த தலைவர்கள் அவர்களின் சொந்த வீடுகளுக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும். அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்று ஒரு வருடத்தை கடக்கின்ற இந்த நிலையில் நாட்டில் அதிகளவு மாற்றங்கள் நடைபெற்றுள்ளதாகவும் அது மக்களுக்கு விளங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதார பிரச்சினைகளுக்கு காரணமாக ராஜபக்ஷ குடும்பத்தினரை குறிப்பிட்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது இலங்கையின் பொருளாதார பிரச்சினைக்கு ராஜபக்ஷ குடும்பத்தின் மூலம் மூவர் காரணம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. எனினும் இந்த வழக்கின் முடிவு வழக்கு தொடர்ந்தவர் என்ன நிவாரணத்தை எதிர்பார்க்கிறார் என்பதை பொறுத்து அமையப்பெறவுள்ளது. வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்ட காலப்பகுதியில் இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பின்னர் வழக்கு முடிந்துவிட்டதாக பலரும் கூறினர். இந்நிலையில் இந்த வழக்கை வேறு யாராவது முன்னெடுத்துச் செல்ல முடியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் எம் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். எல்ல வெள்ளவாய வீதியில் பேருந்தொன்று பள்ளத்தாக்கில் விழுந்து பதினாறு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளில் புதிய தகவல்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. விபத்துக்கு முன்னர் பேருந்து மோதிய ரூபாய் எண்பத்தெட்டு மில்லியன் மதிப்புள்ள சொகுசு ஜீப் ரக வாகனத்தில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கருவி அமைப்பில் வீடியோ பதிவு வசதி இல்லை என்று குறித்த காரின் உள்ளூர் வர்த்தகர் எல்ல போலீசாருக்கு எழுத்துப்பூர்வமாக தகவல் அளித்தார். விபத்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து முக்கிய ஆதாரங்களை கண்டறிய ஜீப் ரக வாகனத்தின் கண்காணிப்பு கருவி காட்சிகளை ஆய்வு செய்ய போலீஸ் தரப்புகள் நீதிமன்ற உத்தரவை நாடியது. இருப்பினும் வாகனத்தில் உள்ள நான்கு நேரடி கண்காணிப்பு கருவிகள் ஓட்டுநரின் வசதிக்காக மட்டுமே என விற்பனை நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. வாகனத்தை ஓட்டுவதற்கு தேவையான நேரடி படங்களை அவை வழங்கினாலும் அவை பதிவுகள் அல்ல என்றும் தொழில்நுட்ப ரீதியாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த வகை சொகுசு வாகனங்களில் காணொலி பதிவு செய்யும் மென்பொருள் வாகன உரிமையாளரின் சிறப்பு கோரிக்கையின் பேரில் மட்டுமே நிறுவப்படும் என்றும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த ஜீப் ரக வாகனத்தின் உரிமையாளர் அத்தகைய கோரிக்கையை வைக்கவில்லை என்றும் பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் இந்த வசதியை கோருவதில்லை என்றும் நிறுவனம் போலீசாருக்கு மேலும் தெரிவித்துள்ளது. இதனிடையே பண்டாரவளை நீதவான் கெமுனு சந்திரசேகர விசாரணை முடியும் வரை வாகனத்தை விற்பனை செய்வதையோ அதன் உரிமையை மாற்றுவதையோ அல்லது அதன் நிறத்தை மாற்றுவதையோ தடை செய்து உரிமையாளருக்கு கடுமையான நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளன.
இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இந்த நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட குற்றப்புலனாய்வுத் துறையின் காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கெகல்பத்ர பத்மி தொடர்பான விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை நீதிமன்றத்துக்கு அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் இந்த சந்தேக நபருக்கு தொடர்பு உள்ளதா என்பதை அறிய மேலும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபை தமிழ் மக்களை ஏமாற்றியுள்ளதாக அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி சி ஏ ஜோதிலிங்கம் தெரிவித்தார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் உள்ளக விசாரணையை நடத்துவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை ஆதரவு வழங்கியுள்ளது. நாட்டில் சட்ட அலுவல்களை கொண்ட ஒரு நீதி பொறிமுறையை உருவாக்கி விசாரணை நடத்துவதற்கு ஐநா சம்மதித்துள்ளதாக அவர் இதன்பொழுது கருத்து வெளியிட்டுள்ளார். நாம் உட்கொள்ளும் அரிசியின் அளவினை மூன்றில் ஒரு பங்கு குறைப்பது நல்லது என விவசாய அமைச்சர் லால்காந்த தெரிவித்தார். கன்னருவில் உள்ள தேசிய விவசாய தகவல் மற்றும் தொடர்பு மையத்தில் இடம்பெற்ற நெல் சாகுபடியை மேம்படுத்துவதற்கான நிகழ்ச்சி திட்டம் ஒன்றில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பருவத்தில் நாங்கள் அரிசியை கணிசமான அளவு இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளது. முதலில் அரிசி இறக்குமதி செய்வதை நிறுத்த வேண்டும். அரிசியை முக்கிய ஏற்றுமதி பயிராக மாற்றுவது எப்படி என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நாம் அதிகம் அரிசியை உட்கொள்கிறோம். அரிசியின் அளவை மூன்றில் ஒரு பங்கு குறைக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.